தேசிய அரசியலில் பெரும் விவாத பொருளாக மாறியிருக்கிறது ஒரே நாடு ஒரே தேர்தல் விவகாரம். நாடாளுமன்றம், மாநில சட்டமன்றங்கள் ஆகியவற்றுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த வேண்டும் என்று மத்திய பாஜக அரசு வலியுறுத்தி வருகிறது. இது தொடர்பான நடவடிக்கைகளிலும் தீவிரம் காட்டிக் கொண்டிருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவிற்கு பிரதமர் Modi தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நடப்பு நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரிலேயே தாக்கல் செய்து நிறைவேற்ற ஆலோசிக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மத்திய பாஜக அரசின் திட்டத்தின்படி வரும் 2029 மக்களவை தேர்தலுக்கு முன்பாக ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்த உள்ளனர். இதற்கு பல்வேறு எதிர்க்கட்சிகளும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் வலைதள பக்கத்தின் வாயிலாக தனது எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார். அதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவிற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இது ஜனநாயகத்திற்கு எதிரானது. மாநிலங்களின் குரல்களை ஒடுக்க செய்யும், கூட்டாட்சி தத்துவத்தை ஒழிக்கும். எனவே இந்தியாவை வெகுண்டெழு. இந்திய ஜனநாயகத்தின் மீதான தாக்குதலை நமது முழு பலத்துடன் தடுத்து நிறுத்துவோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டாம் என்று உரக்க சொல்லுவோம் என பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் நாடாளுமன்றத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட மசோதா கொண்டு வரப்பட்டுள்ள நிலையில் அது குறித்து தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாடாளுமன்றத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி எடுத்துக்காட்டாக வரும் 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் தேர்தல் வர இருக்கிறது. அதில் தேர்வாகும் அரசு 5 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கும். இதைத் தொடர்ந்து 2031ஆம் ஆண்டு நடைபெறும் தேர்தலில் பொறுப்பேற்கும் ஆட்சி 2034 வரை மட்டுமே இருக்கும். அதாவது 2034ஆம் ஆண்டு முதல் ஒரே நாடு ஒரே தேர்தல் தமிழ்நாட்டில் அமலாகும். இதற்கிடையே ஆட்சி கலைக்கப்பட்டால் 5 ஆண்டுகள் இடைவெளியை நிரப்பும் வகையில் தேர்தல் நடத்தப்பட்டும் அரசு அமையும். இதன் மூலம் ஆட்சியில் இருக்கும் கட்சிகளுக்கு தொந்தரவில்லை, யாருக்கும் எதற்காகவும் கொண்டு வரப்படவில்லை. இதை அரசியல் கட்சியினர் தவறாக புரிந்துள்ளனர், திரித்து பேசுகின்றனர். 1951, 1957, 1962, 1967 ஆகிய ஆண்டுகளில் ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் நடைபெற்றது. அதன் பிறகு சில ஆட்சிகளை காங்கிரஸ் கலைத்ததால் தான் தேர்தல் நேரமும் காலமும் மாறியது. ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலம் வளர்ச்சி அரசியல் உருவாகும் என முன்னாள் முதல்வர் கருணாநிதி நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். இத்திட்டத்துக்கு மக்களின் வரவேற்பும் உள்ளது. இது ஜனநாயக முறைப்படி கொண்டு வரப்பட்டுள்ளது. இத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதாக தெரிகிறது. அப்படியானால் பெண்களுக்கு 1/3 இட ஒதுக்கீடு வழங்கக்கூடும். எனவே மத்திய அரசின் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிர்க்கட்சிகளும் ஆதரவளிக்கும் என நம்புகிறேன் என்று கூறினார். அதிமுக கூட்டணி குறித்து பேசிய அவர், காலமும் சூழலும் முடிவு செய்யும், கூட்டணி இல்லை என்று மறுக்கவில்லை. பாஜகவிடம் வலிமையான கூட்டணி இருக்கிறது என்று கூறினார். எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு இடையே இம்மசோதாவை மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் மக்களவையில் தாக்கல் செய்தார்.
அரசின் நடவடிக்கை சட்டவிரோதமானது என காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தன. மசோதாவை அறிமுகப்படுத்துவதற்கான வாக்கெடுப்பில் 263 வாக்குகள் ஆதரவாகவும் 198 வாக்குகள் எதிராகவும் கிடைத்தன. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இல்லாத கட்சிகளில் YSR Congress மட்டும் மசோதாவிற்கு ஆதரவாக வாக்களித்தது. நாடெங்கும் நாடாளுமன்ற சட்டப்பேரவை தேர்தல்களை ஒரே நேரத்தில் நடத்த வழிவகுக்கும் மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் விரிவான விவாதத்திற்கு அனுப்பப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.